Praise the Lord. அன்பானவர்களே, நல்லா இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சி உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதமா இருக்குது இல்லையா? கர்த்தர் நிச்சயமா உங்களை ஆசீர்வதிப்பார். உங்க வாழ்க்கையில் அற்புத அடையாளங்களை செய்து கர்த்தர் உங்களை கனப்படுத்துவார். பயப்படாதீங்க, தைரியமா இருங்க. ஆண்டவர் உங்களை நிச்சயமா ஆசீர்வதித்து கர்த்தர் உங்களை உயர்த்துவார். இந்த நாளையில வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. யோனாவின் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். அப்பொழுது தேவன் யோனாவை நோக்கி, நீ ஆமணக்கின் நிமித்தம் எரிச்சலாய் இருக்கிறது நல்லதோ என்றார். அதற்கு அவன், நான் மரண பரியந்தமும் எரிச்சலாய் இருக்கிறது நல்லதுதான் என்றான். பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, ஆமணக்கு செடிக்காக நீ எரிச்சலா இருக்கிறது நல்லதா அப்படின்னு கேட்கிறாரு. ஆனா யோனா என்ன சொல்றான்? நான் மரண பரியந்தம் எரிச்சலா இருப்பதும் நல்லதுதான் அப்படின்னு அவர் சொல்றாரு. பாருங்க, பதில் பாருங்க எப்படி இருக்குது. சில பேர் பாருங்க, ஆண்டவரையே துண்டக்க மண்டக்க ஆண்டவர்கிட்ட பேசுவாங்க, ஏடா கூடமா கர்த்தர்கிட்ட பேசுவாங்க. நான் பாருங்க, மரண பரியந்தம் நான் எரிச்சலா இருக்கிறதே எனக்கு நல்லதுதான் அப்படின்னு சொல்றாரு. எவ்வளவு பெரிய தவறு பார்த்தீங்களா? எவ்வளவு பெரிய வேதனை பார்த்தீங்களா? அது அப்படி சொல்லலாமா? தப்பு தானாங்க. பாருங்க, அவன் பாருங்க, நான் சாகர வரைக்கும் எரிச்சலா அந்த செத்து போறேன். சில பேர் சொல்லுவாங்க, நான் இப்படிதான் இருப்பேன், நான் சாகர வரைக்கும் இப்படிதான் ஏன் இருப்பேன், நான் இப்படிதான் ஏன் பண்ணுவேன், என் வாழ்க்கையே இப்படிதான் ஐயா, நான் இப்படிதான் ஏன் பேசுவேன், நான் இப்படிதான் சாகர வரைக்கும் இருப்பேன் அப்படின்னு நிறைய பேர் பேசுவாங்க. அப்படி பேசாதீங்க. சாகர வரைக்கும் எரிச்சலா இருப்பது கர்த்தருடைய சித்தம் கிடையாது. அப்படி எரிச்சலா இருக்காதீங்க. உங்க வாழ்க்கையில சாகர வரைக்கும் சில பிரச்சனை வச்சுக்காதீங்க. எல்லாத்தையும் தூக்கி விசிறி போட்டு பரிசுத்தமா வாழ்ந்து கர்த்தருக்காக நில்லுங்க. சில பேர் சாகர வரைக்கும் அந்த கோபமும் எரிச்சலும் வைராக்கியமும் விரோதமும் பகையும் தீராதுங்க. அப்படி இருந்தீங்கன்னா நீங்க மறிச்சீங்கன்னா பரலோகம் போக மாட்டீங்க, கைவிடப்பட்டுருவீங்க. அதனால யார் மேலாம் கோபம் எரிச்சல் இருந்தா இப்பவே மன்னிச்சு மறந்து கர்த்தருடைய சமூகத்துல விட்டுருங்க. பரலோகத்துல உங்க பலன் மிகுதியா இருக்கும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த நல்ல வேலையில மரண பரியந்தம் எங்க வாழ்க்கையில சில காரியத்தை வைத்துக் கொள்ள கூடாது. எல்லாவற்றையும் தூக்கி எறிந்து கர்த்தருக்குள்ள பரிசுத்தமாய் வாழ, கர்த்தருக்கு பிரியமாய் நடக்க, உம்முடைய வழியில ஆண்டவரை நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்களுடைய எரிச்சல், எங்களுடைய கோபங்கள் எல்லாம் தணிந்து போகட்டும். கர்த்தர் தொடுங்க. இந்த செய்தியை பார்க்கிற பிள்ளைங்க எல்லாரையும் மன்னித்து மறந்து ஒரு புது வாழ்வின் அனுபவத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க சுவாமி. ஆசீர்வதியை பலப்படுத்த உங்க நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் எரிச்சல் தணிந்து போகட்டும். கர்த்தர் உங்களோடு கூட கர்த்தர் இருப்பார். ஆமென்.